அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற விடயங்கள் பொய்யானதா உண்மையானதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து என்னுடைய மெயிலில் வந்து ஒரு சிலர் மெசேஜ் போட்டிருந்தீங்க. சரி, இது சம்பந்தமாக நான் தெரிஞ்ச விஷயங்களை அல்லது நான் என்னுடைய கண்ணூடாக இலங்கையில் நான் வந்து நிற்கிற இந்த கால பகுதிகளில் பார்த்த விடயங்களை நான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருவார்கள், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணி ஆதரவு தாங்க. அண்மையில் மத்திய மாகாணங்கள், அதாவது கெண்டி, காலி, நுவரேலியா இப்படி இந்த பகுதிகளில் வந்து செல்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அந்த வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் அல்ல தமிழர்கள் அவர்களோடு உரையாடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற பிரதேசங்களை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. நான் அந்த வீடியோக்களை நான் இடையில பகிர்ந்து விடுறேன், பாருங்கள். அதாவது எங்களுடைய இந்த வட பகுதியில் இருக்கின்ற நிறைய விடயங்களுக்கும் மத்திய பிரதேசம் அல்லது வந்து தென்கிழக்கு பிரதேசங்களில் இருக்கின்ற நிறைய விஷயங்களும் வந்து எவ்வளவோ மாற்றங்கள் நிறைந்த விஷயங்களாக இருக்கிறது. அண்மையில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம், எங்களுடைய வேறு கண்டி, காலி அல்லது வந்து வெளி மாவட்டங்களில் வந்து வீதிகளில் இருந்து ஒவ்வொரு இடங்களும் வந்து எவ்வளவு துப்புரவாக இருக்கிறதோ அதே போல் எங்களுடைய பகுதிகளில் துப்புரவாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இதுக்குள்ள தவிசாளர்கள், தாங்கள் பெரியவர்கள், படித்தவர்கள், அறிவாளிகள், இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, இது சம்பந்தமாக நான் அண்மையில் இந்த கண்டி, காலி அங்கால போவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அங்கே இருக்கின்ற பொது வீதிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க சொன்னால் வெளிநாடுகள் போல அவ்வளவுக்கு தூய்மையாக இருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் அவ்வளவுக்கு தூய்மையாக அந்த வீதிகளில் இருந்தாலும் சரி, பொது இட மலசல கூடங்களாக இருந்தாலும் சரி, அவ்வளவுக்கு அவ்வளவு தூய்மையாக வைத்திருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஒவ்வொரு நபர்கள் அல்லது ஒரு 2 நபர் 3 நபர் ஒரு மலசல கூடத்தை போய் பாவித்து விட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமாக உடனடியாகவே அதை வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து துப்புரவு செய்கின்ற விஷயத்தை கண்ணூடாக காணக்கூடியதாக இருந்தது. அதுவும் பொது இடங்கள் அல்லது வந்து டூரிஸ்ட் பிளேஸ், அதாவது வந்து வெளிநாட்டவர்கள் வருகின்ற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் உடனுக்குடனே வந்து துப்புரவு செய்வது மட்டுமில்லாமல் அங்கே இருக்கின்ற அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே வந்து இந்த இதுக்குள்ளே போங்க, இது நீட்டாக இருக்குது, இதுக்குள்ளே போங்க, நீட்டாக இருக்குது, இது இப்போ தான் நாங்கள் வந்து துப்புரவு செஞ்சோம் போங்க அப்படி பேசுகின்ற விஷயம் வந்து இருக்கிறது. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த வீதிகள் எல்லாமே வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு புனரமைப்பு செய்யப்பட்டது மட்டும் இல்லாமல் இந்த வாகனங்களில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவ்வளவு வாகன நெரிசல்கள் இருந்தாலும் ஓரளவுக்கு யாழ்ப்பாண பகுதியை விட அங்காள பகுதி, அதாவது வந்து மற்ற பகுதிகளில் வந்து இந்த வாகனத்தினுடைய வீதி நடைமுறையை வந்து கவனிப்பதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. போலீசார் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து ஒரு நீட்டான வெள்ளை ஷர்ட் போட்டு, அதுக்கு மேலே போலீஸ் அங்கி போட்டு, வீதி போக்குவரத்தில் பணியாற்றுகின்ற அத்தனை வீதி போலீசாருமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில் வீதி ஒழுங்குகளை கடைப்பிடிப்பதற்கு மக்களை அறிவுறுத்துவது மட்டுமில்லாமல், வீதி ஒழுங்குகளை சரியான முறையில் அமைத்து கொடுப்பது மட்டுமில்லாமல், நடப்பாதையில் நிற்கின்ற அந்த அதாவது பாடசாலை நேரங்களில் நடப்பாதையில் நிற்கின்ற போலீசார் அவ்வளவுக்கு அவ்வளவு நேர்த்தியாக அங்கே பணிகளை செய்கிற விஷயங்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இதே போல் நான் யாழ் நகர பகுதியில் வந்த பொழுது, யாழ் நகர பகுதியில் அப்படியான ஒரு வீதி போலீசாரை வந்து கண்ணூடாக கண்டதே இல்லை, காணவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கின்ற வீதியில் ஒரு சிவப்பு சிக்னல் லைட்டில் என்று சொன்னால் அநேகமானோர் அந்த வீதியினுடைய சமிஞ்சைகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைப்பிடிக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு சில வீதி சமிஞ்சைகள் தான் போட்டிருக்கிறார்கள். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் பைக்காரர் அல்ல ஆட்டோக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல உருட்டி அப்படியே வந்து வீதியை கடந்து போவதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதையும் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்குது. இது பொதுவான விடயங்கள். இதனை கடந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த பிரதேனியா வைத்தியசாலை அதில் அருகாமையில் இருப்பவர்கள் அல்லது வைத்தியசாலை போய் வருகின்ற ஒரு சில மக்கள், நமக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க அவர்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தது. அவர்களோடு கதைக்கின்ற பொழுது நாங்கள் வடபகுதி அல்லது யாழ்ப்பாணம் அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அந்த ஒரு சில நபர்கள் சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே பகிர்ந்திருப்பார். நம்ம அந்த இடத்துல போயிட்டு அந்த மக்களோட கதைக்கின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற பொழுது அதை கேட்டு பகிர்வது அப்படின்ற பொழுது அது ஒரு சந்தோஷமான விஷயங்கள். ஒரு சிலருக்கு பிடிக்கல, அவங்கள வந்து கடந்து போகும். அங்கே இருக்கின்ற அந்த வயதுக்கு மூத்தவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து பிரதனியா வைத்தியசாலை போய் வருபவர்களாக இருக்கலாம், அல்லது அவரிடம் மருத்துவ சிகிச்சை பெறாமல் வேறு யாரிடமாவது மருத்துவ சிகிச்சை பெறுபவர்களாக இருக்கலாம். எல்லாருமே சொல்கின்ற விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் எதற்காக வைத்திய தொழிலை விட்டு இந்த அரசியல் பயணத்தில் போயினார், அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்டில் எங்களுடைய பகுதியில் இந்த பிரதனியா பகுதியில் எங்களுக்காக அவர் சேவையாற்றி இருக்கலாம், எங்களோடு பயணித்திருக்கலாம், எதற்காக வடபகுதியில் வந்து அரசியல் பயணத்துக்காக போயிட்டு இவ்வளோ மக்களுக்காக கஷ்டப்படுறார். அதிலேயும் அங்கே இருக்கின்ற மலையக மக்கள் ஒரு சிலர் சொன்ன விஷயங்கள், யாழ்ப்பாணத்தார் வந்து நிறைய இடத்துல டாக்டர் அர்ச்சுனா அவர்களை புரிந்து கொள்ளாத மக்கள் நிறைய பேர் வாழ்கிறார்கள் அப்படின்றத வந்து குறிப்பிட்டு சொன்ன விஷயங்கள், நிறைய யூடியூபர்ஸ் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அவமதிப்பதாக சொன்ன விஷயங்கள், அவமதிக்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள், யூடியூபரோட பேர்கள் எல்லாமே சொன்னார்கள். ஒரு காலத்தில் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தூக்கி கொண்டாடியவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டாக்டர் அர்ச்சுனா வந்து கேவலப்படுத்துகின்ற மாதிரியான பகிர்வுகளை பகிர்கின்ற விஷயங்கள், தங்களுடைய வருமானங்களுக்காக டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை பயன்படுத்தினாலும் அவரை கேவலப்படுத்துகின்ற விஷயங்கள், ஒரு சில யூடியூபர்ஸுடைய பேர்கள் எல்லாம் சொல்லி நம்மளோட கதைச்சிருந்தாங்க. கதைக்கின்ற பொழுது உண்மையில ரொம்ப வேதனையாகவும் சில பேர் சொல்லியிருந்தாங்க. அந்த தம்பி கஷ்டப்படுறார், இதை வந்து மக்கள் புரிஞ்சு கொள்வாங்களா, இதை எப்போ புரிஞ்சு கொள்வாங்க, அந்த குழந்தையின் மனசு எப்போ புரிஞ்சு கொள்வாங்க, அப்படி அந்த வயசானவர்கள் எல்லாம் வந்து நொந்து ஒரு சிலர் கருத்துக்களை சொன்ன விஷயங்கள் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட தாய் தமிழகத்தில் நீண்ட காலமாக வாழ்றார். ஆனால் அவருடைய தாயிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழகமாக இருந்தாலும் அவர் வந்து இங்கே வந்து வந்து போவது, அவருடைய உறவினர்கள் எல்லாமே இருக்கிறது. ஆனால் அவர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை நீண்ட காலமாக நேசிக்கின்ற ஒருவர். அது மட்டுமே டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பிரதனியா வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற காலத்தில் தனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்தால் பிரதனியா வைத்தியசாலைக்கு போனால் அவருடைய பெயர்கள் வந்து தமிழர்கள் அப்படின்றதுனால நான் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் என்னென்ன விடயங்கள் செய்கிறார் அப்படின்ற விஷயங்கள், மக்களோடு எப்படி பழகுறார், இப்படி ஒரு பண்பாக பழகுறார், இப்படி நிறைய விஷயங்கள் அந்த வயோதிபர் வயதானவர் வந்து ஒரு வயதான ஐயா வந்து என்னோடு விளங்கப்படுத்தியது. அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன விஷயம் உண்மையில் கவலைக்குரிய ஒரு விஷயம். அந்த குழந்தை, அவர் தான் சொன்னார், அந்த குழந்தை வந்து தன்னுடைய குடும்பம், புள்ள குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு அரசியலுக்காக வந்து எங்களுடைய தமிழ் மக்களுக்காக செய்ய வலிக்கின்ற பொழுது எங்களுடைய தமிழ் மக்கள் இதை புரிஞ்சு கொள்ள மாட்டாங்க. அவரோட நீங்கள் தொடர்பில் இருந்தீங்கன்னா தம்பி அவருக்கு சொல்லுங்கள், எல்லாத்தையும் விட்டுட்டு அவருடைய வேலையை பார்க்க சொல்லி நன்ற பொழுது நான் அவர்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், அதாவது அவர் அரசியல் பணி அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து விட்டார். அவர் அதை விட்டு வருவதாக இல்லை. நான் அண்மையில் சந்திச்சிருந்தேன். அதுக்கு அவர் அந்த பதத்தான் சொல்லியிருந்தார், அவர் 5 வருஷம் பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அங்கே இருக்கின்ற மக்கள் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நேசிக்கிறார்கள். அதில் இன்னும் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு கடை வச்சிருக்க சகோதரர் தலவாக்கலை பகுதியில் வந்து சந்திக்கின்ற பொழுது அவர் சொல்லியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனா யாழ்ப்பாணத்தில் போயிட்டு ஒரு அரசியல் செய்யறதை விட்டுட்டு இங்கே இருந்து கொண்டு ஒரு புது கட்சியை ஆரம்பித்தோ அல்லது இன்னொரு கட்சியோட ஆரம்பித்து எங்களுடைய பகுதியிலிருந்து அரசியல் செஞ்சிருக்கலாம். அவர் அங்கே போய் யாழ்ப்பாணத்தில் போயிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறார் அப்படின்ற விஷயத்தை ஒரு தலவாக்கலையில் இருக்கிற கடை வச்சிருக்கின்ற ஒரு சகோதரரும் வந்து என்னோட பகிர்ந்து கொண்ட விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் இவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவலைக்குரிய விஷயம். ஏனென்று சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு அங்கே இருக்கின்றவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை நேசிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய இந்த மருத்துவ சிகிச்சைகள் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மக்களோடு பழகிய விதங்கள் அவற்றை வைத்துக்கொண்டு அங்கே இருக்கின்ற மக்களுக்கு ஓரளவுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுடைய குணம் என்ன அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி புரிந்து கொள்வார்கள். பேசுகின்ற பொழுது நமக்கு ஒரே ஒரு விஷயந்தான் கவலைக்கு வந்தது. நாங்கள் ஒரு சிலரை தவிர, எங்கள் ஒரு சிலரை தவிர மிகுதி நிறைய பேர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ஜுனாவுக்கு வசைப்பாடுகிறார்களா அல்லது வந்து தங்களுடைய வருமானத்துக்காக பேசுகிறார்களா அல்லது வந்து எதுக்காக பேசுகிறார்களா அப்படின்ற விஷயம் எங்களுக்கு கேள்விக்குறியாக இருந்தது. இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் வயதானவர்கள் சொன்ன விஷயம், நாங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு நேரடியாக பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தால் நான் நிச்சயமாக அவருடைய தொலைபேசி இலக்கம் இருக்குது, நான் அவரோட கேட்டுட்டு தருகிறேன் அப்படின்னு சொல்லி கூட சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு அவர் சொன்னது, நீங்கள் நேராக போயிட்டு தம்பி அவரோட நின்று கொண்டு ஒரு கோல் ஒன்று தாங்க, நான் அவரோட நேராக பேசணும் அப்படின்ட்டு கூட சொல்லியிருந்தாங்க. நான் சரி வாய்ப்பு கிடைச்சா நான் நிச்சயமாக அந்த வாய்ப்பை நான் செஞ்சு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். உண்மையில் சந்தோஷமாக இருக்குது. எங்களுடைய வடபகுதியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மலையகத்தில் இருக்கின்ற தமிழர்கள், மலையக தமிழர்கள் அவர்கள் உண்மையாக விரும்புகிறது, நேசிப்பது, அல்லது அங்கே இருப்பவர்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவினுடைய அந்த அவர் செய்கின்ற நல்ல விஷயங்களை சொல்வது, அல்ல அவரை வாழ்த்துவது, இப்படியாக பகிர்கின்ற பொழுது உண்மையில் எங்களுடைய மக்கள் எல்லாம் ஒரு சிலர் வந்து அவரை தவறாக சொல்கின்றது, அல்லது ஒரு பிழையை சுட்டி காட்டுகின்ற பொழுது, ஒரு அரசு அதிகாரிகள் தவறாக சொல்கின்ற பொழுது ஒவ்வொரு இட மக்களும் அவரை எப்படி தூக்கி கொண்டாடுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தில் வந்து உண்மையில் நெகிழ்ச்சியாக இருக்குது. அதில் அவங்க சொல்கிற மலையக மக்கள் சொல்கிற விஷயம், அதாவது நாங்கள் ஆச்சு ஒரு 7, 8, 10 பேரோட காய்ச்சிருப்பேன். அந்த 10 பேரும் சொல்கின்ற விஷயங்கள், தங்களுடைய பிரதேசத்துக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்தால் நாங்கள் அவரை தலையில் வச்சு கொண்டாடுவது மட்டுமில்லாமல் அவர் பின்னாடி எல்லா இளைஞர்கள், வயோதிபர்கள் என்று வயது பேதமின்றி எல்லாருமே வந்து ஒன்றாக பயணிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த பகிர்ந்திருந்தாங்க. இந்த விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆசையில், ஒரு சந்தோஷமான விஷயத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு ஆசையில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.